இது பொங்கல் குழம்பு வைக்கிறதுக்கு எங்கள் ஊர் ஸ்பெஷல் திருமக்கோட்டை. அது பொங்கல் குழம்பு அங்கே வைப்பாங்க. பாசிப்பருப்பு எடுத்துக்குவாங்க தேவையான பொருட்கள். அந்த வறுத்து பொடி பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பச்சரிசி எடுத்திருக்கேன், பட்டை மிளகா எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன். இது நம்ம எல்லா காய்கறியும் சேர்ந்து நாட்டு காய்கறிகள்லாம் சேர்ந்து வெட்டி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இது அடுத்து நம்ம என்னென்ன செய்கிறோங்கிறத பார்க்கலாம். முதல்ல பாசிப்பருப்பை வேக வச்சுக்குவோம். நம்ம பொடி பண்ணுறதுக்கு தேவையானது இப்போ அரிசி, பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை மிளகா, சோம்பு, இதை நம்ம வறுத்துக்குவோம். இப்போ அரிசியை பொரி அரிசியாக வறுத்துக்குவோம். ஒன்று ஒன்றா போட்டு இதை வறுத்து பொடி பண்ணணும். இந்த அரிசி வந்து பொரி அரிசியாட்டம் ஆயிடுச்சு. வந்தோடனே ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்குவோம். இப்போ அடுத்து நம்ம இந்த சோம்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, சோம்பு எடுத்து அதையும் லைட்டாக வறுத்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து மிளகா, நம்ம தேவையான காரம், நமக்கு தேவையான காரம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் போட்டுக்கணும். இதை நான் பொங்கல் அன்னைக்கு தான் செய்கிறேன். சிம்மில் போட்டு வறுத்தா கொஞ்சம் நின்று உள்ள இதாகும். மிளகா போதும், அதை எடுத்துக்குவோம். இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துக்கணும். கொதிக்குது. இப்போ நம்ம சட்டியில் வைக்கிறதுனால பருப்பை கழுவி, பாசிப்பருப்பை கழுவி வச்சுருக்கேன். அதை போட்டு வேக விடுறேன். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. காய்கறி நம்ம எல்லா காயும் கலந்ததெல்லாம் போட்டு இந்த காய் நல்லா வெந்தோடனையும் நம்ம நுணுக்கி வச்ச பொடியை போடணும். இப்போ தேவையான அளவு உப்பு போடுறேன். நான் மஞ்சத்தூள் போடாமல் விட்டேன், அதனால வீடியோ எடுக்கலை. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டேன். நம்ம இந்த இதெல்லாம் பொடி பண்ணி வச்சோம்ல, அரிசி, பட்டை மிளகா, சோம்பு, அந்த பொடியை போட்டுட்டு நல்லா பருப்பெல்லாம் நல்லா இது காயெல்லாம் நல்லா குழைவா வெந்துடுச்சு. இப்போ அது போட்டு அந்த இதை பொடியை போட்ட பிறகு இப்போ தேங்காய் அரைக்காமல் பூவாக இருக்குது. சூரிய எல்லாம் வெளியில் வச்சு செய்கிறவங்க கிராமத்தில் இது மாதிரி செய்வாங்க. எதுவும் எண்ணெயெல்லாம் பயன்படுத்தாமல் அந்த அடுப்புலேயே வச்சு செய்வாங்க. தேங்காய் பூ செஞ்சு இந்த இது ரெடி ஆகிட்டு கொஞ்சம் நேரத்தில் இதை இறக்கி வச்சு சாமி கும்பிடலாம். நம்ம ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி கலந்துக்கலாம். ரெடி ஆகிட்டு சத்த அப்படியே சிம்மில் அடுப்பில் போடுறேன். அவ்வளோதான், பொங்கல் கிராமத்தில் செய்கிற பொங்கல் கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு.